அனைவருக்கும் வணக்கம்ங்க. இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேலேயும் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகளில் இருக்கிற சந்தேகம், விளக்கம், நேரில் போய் பார்க்கறதுக்கான முகவரி, உயரம், இது மாதிரியான என்ன சந்தேகம் இருந்தாலும் தொலைபேசியின் வாயிலாக தொடர்பு கொண்டு கேட்டுட்டு கூட நேரில் போய் பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்கறதுங்க எட்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புல இருக்க இல்லை, நல்ல திமிழ் அமைப்பில் நல்ல கூரான ஒரு காளை கண்ணுங்க. நாலு கால் கருப்பு இருக்குதுங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க, கொம்பு தலையில் அருமையாக இருக்குங்க. எந்த இடத்துலையும் தப்பு வராத கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. எட்டு மாதங்களான காங்கேயம் மயிலை காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. விலை இருபத்தி நாலாயிரம் ரூபாய். கரூர்லேருந்து வெள்ளகோவில் போகிற பைபாஸில் பத்தாவது கிலோமீட்டரில் பவித்ரம்ங்கிற ஊர் இருக்குங்க. அதிலிருந்து லெஃப்ட் ஒரு கிலோமீட்டர் பண்ணையில் உங்களுக்கு மாடுகள் கன்றுகள் விற்பனைக்காக இருக்குங்க. அதனால் நீங்கள் எப்போ வேணாலும் மாடுகள் கன்றுகள் பார்க்கணும்னா தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நேரில் போய் பார்த்துட்டு, இல்லை வாட்ஸ்அப்பில் வீடியோ வேணாலும் வாங்கி செக் பண்ணிவிட்டு மாடுகள் கன்றுகளுக்கு அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. கன்று நல்ல படபடப்பான காளை கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. உங்களுக்கு மஞ்சு விரட்டுக்கு, எருதாட்டத்துக்கு இந்த மாதிரியான தேவைகளுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான காளைக்கண்ணை எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட புக் பண்ணிக்கலாமுங்க. விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. வயது எட்டு மாதங்கள் ஆகுதுங்க. தெளிவான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் தொடர்ந்து வீடியோக்களை நீங்கள் வந்து பார்க்க முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க எட்டு டு ஒன்பது மாதங்களான சுழி சுத்தமான லம்பாடி காரி காளை கண்ணுங்க. இந்த கண்ணும் நல்ல படபடப்பான காளை கண்ணுங்க. வண்டி, உழவு, ரேஸு, எருதாட்டம், ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு இந்த மாதிரியான பயன்பாடுகளுக்கு ஏற்ற தெளிவான காளை கன்று. நல்ல குணத்தில் இருக்குதுங்க, நல்ல தரத்தில் இருக்குது. லம்பாடி காளைக்கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. நேரில் போய் பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. உங்களுக்கு விலையில் திருப்தி இருந்ததுன்னா நீங்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு பதிவுக்கும் முடிந்த வரைக்கும் விலை நிலவரம் குறிப்பிட்டு சொல்லிடுறோம். அதனால் உங்களுக்கு ஒவ்வொரு கண்ணுக்கும் ஒவ்வொரு மாதிரியான விலை, வாங்கக்கூடிய இடம் மாறுதுங்க. சில கன்றுகள் சில காரணங்களுக்காக விலை கூடுதலாக கொடுத்து வாங்கக்கூடிய சூழல் ஏற்படுது. அதனால் இதனுடைய விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். வயது எட்டு டு ஒன்பது மாதங்கள். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. நேரில் போய் பார்க்குறவங்களும் ஃபோன் பண்ணிட்டும் தாராளமாக போய் பார்த்தும் தெளிவுபடுத்தியும் வாங்கிக்கலாமுங்க.
மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க நல்ல தரமான கன்றுக்குட்டி மட்டும்தான் விற்பனைக்குங்க. வேறு மாட்டில் தெளிவாக ஊட்டுது அப்படிங்கிறதுக்காக நம்ம பதிவாக போட்டிருக்கிறோம். பிறந்து ஒரு பத்து நாள் ஆன காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கட்டாயமாக பால் ஊட்ட வைக்க முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வயது வந்து பத்து நாள் தான் ஆகுதுங்க. காங்கேயம் மயிலை கிடாரி கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் விற்பனை விலைங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேலேயே நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. லோக்கலாக இருந்தீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து பைக்கில் கூட எடுத்துகிட்டு போக முடியும். அந்தளவுக்கு சின்ன கன்று தான். ஆனால் நல்ல கூரான கன்று, நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்றுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஈத்து ஈனிய ஒரு வெச்சூர் குட்டைங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. பியூர் ப்ரீடுங்க. வெச்சூர்லேயே வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு குட்டைங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டரை அடி உயரம் தான் இருக்குங்க. குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. புங்கனூர் காளை தான் அவங்ககிட்ட இருந்துச்சுங்க. புங்கனூர் காளைக்கு தான் இனச்சேர்க்கை ஆயிருக்குது. ஆனால் இன்னும் வந்து செனை உறுதி ஆகலை. ஒரு ஈத்து வந்து ஈனிருச்சுங்க. பல்லு கடைமுளைப்பு ஆயிடுச்சுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. கேரளாவை சேர்ந்த வெச்சூர் குட்டை மாடு தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான குட்டை மாடு.
ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று முக்காலும் கறந்துருக்குதுங்க. இப்போ மீண்டும் வந்து புங்கனூர் காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இன்னும் வந்து சினை உறுதி ஆகலைங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.